அவனை பற்றி பேசாதீங்க. இது கிரிஸ் எடுங்க,
ரெக்கார்ட் ஆகுதா? யாரை பற்றி பேசக்கூடாது?
போல்ட்டு கொடுங்க, பத்து போடணும், ஸ்பேனர் இருக்கும்.
தெளிவாக எடுங்க.
அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல நானாகடி பக்கத்தில், வெள்ளை கிரிசு மேலே இருக்கும், அதை எடுங்க.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா.
அவ்வளோ டென்ஷனாக ஆகுது அவனை பார்த்தாலே. தண்ணி போட்டுட்டா நம்ம பிடிக்க மாட்டேங்குது, பிடிச்சிட்டு வரான் அவன்.
ஏஹோ, ஸ்பானர் வச்சு கழட்டுன சாட்டுலாம்
நான் அந்த மேலே பாக்கெட்டில் இருக்கும் பாருங்க, எடுங்கண்ணே.
பேச்சு வைக்க மாட்டீங்களா நீங்கள் வேலைக்கு? நாங்கள் தான் செய்யணுமா?
கொடுங்கண்ணே, அதெல்லாம் நம்ம ஆளுலாம் செஞ்சு கொடுப்பாங்க நமக்கு.
ஓனர் இல்லாமா? ஆ, என்ன செஞ்சு கொடுப்பாங்க? காசு ஒன்றும் கம்மி பண்ணி வாங்க மாட்டேறீங்க.
நானாண்ட கேட்டிங்கன்னா கிறிஸ்து எண்பது ரூபா கொடுப்பாரு, பரவாயில்லையா?
ம்,
ஆ,
வேலைக்கு ஆள் எங்களை வேலை வாங்குறீங்க. நாங்களாம் ஷோரூமில் உட்காந்துருக்கணும் நாங்கள்.
அதான் உங்களுக்கு ஸ்டோர் ரூமில் தான் ஃபேன் காற்றுல உட்கார வச்சுருக்கோமே.
ஆ, அசு சார் டூல்ஸ் எடுத்துருவாங்க, அதை எடுத்துருவாங்க, ஜாமான் வாங்கிட்டு வாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஐயோ ஐயோ, சரிம்மா, கொஞ்சிக்காதீங்கம்மா.
ம்,
ஏங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பேசிட்டு
அது அதெல்லாம் செய்வார் அவர், செய்யட்டும். அவருக்கு என்ன வேலை?
யூடியூப்பில் போடுறதுக்கு.
எங்கள் காரைக்கால் ஹீரோங்க அவர்.
ஆ இஸ்மாயில் பாருங்க வீடியோ.
ம், இந்த கமலஹாசன் மாதிரி இருக்காரு பாருங்க, சேவ் பண்ணிட்டு இன்னைக்கு எப்பவுமே பக்காவா கல்யாணம் கல்யாணத்துக்கு போகிற வேலை இதெல்லாம். ஆள் வந்து பொன்னம்பலம் மாதிரி இருக்காப்புல, நடிக்க கூட்டி போயிடலான்னு இருக்கான். ஜா- என்ன மாட்டீங்க தானே?
Gear selector, gear selector.
ah, Pre செலக்டடா? Okay. இந்த ஆயிலையும் கஷ்டப்பட்டு மாட்டிகிட்டு இருக்காப்புல, பார்த்துட்டு இருக்கீங்க. இது கண்டிப்பாக ஒரு லைக்கை போடுங்க.